சுண்டைக்காய் துவையல் அரைக்க போகிறோம். இப்போ இதை வந்து நம்ம இடிக்கல்லில் போட்டு இடிச்சுக்கலாம். புழக்கிற மாதிரி இடிச்சுக்கலாம். நெய் ஊற்றிக்கலாம் வதக்கிறதுக்கு. நெய் உருகிடுச்சு. கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். சீரகம் போட்டுக்கலாம். சின்ன மிளகாய் போட்டுக்கிட்டோம். நல்லா வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம், கருவேப்பிலை. இப்போ சுண்டைக்காய் கொஞ்சம் அந்த புளி போட்டுக்கலாம். பெருங்காயம் போட்டுக்கலாம். பெருங்காயம், உப்பு, தேங்காய். அவ்வளோதான். இதை ஆற வச்சு அரைச்சிட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சிக்கலாம். துவையல் அரைச்சாச்சு கொர கொரப்பாக. 2 ஸ்பூன் நெய் ஊற்றியாச்சு. கடுகு போட்டு இப்போ அரைச்ச விழுது போட்டு நம்ம வதக்கிக்கலாம். ரெண்டு வதக்கு வதக்கி அடுப்பு அடைச்சிட்டு நம்ம நெய் விட்டு சுட்ட தோசைக்கு சுட சுட சுண்டக்காய் துவையல் வச்சு சாப்பிடலாம். நெய் ரோஸ்ட், நெய் ரோஸ்ட், நெய் ரோஸ்ட்டுக்கு சுவையான சுண்டைக்காய் துவையல். அருமையாக இருக்குது துவையல்.